15.5 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நமக்கு கருங்கல்லேருந்து பட்டணம் ரோடு, தேங்காய்பட்டணம் ரோட்டில் வந்து இணையம் திருப்பு, இணையம் திருப்பில் இருந்து ஒரு 100 மீட்ரு, 100 மீட்டர்லேருந்து 150 மீட்ரு உள்ளாடி தள்ளி கிடக்குது. ரெண்டு சைடு ரோட்டு பாதையோட சுற்றி காம்பவுண்டு கட்டி அழகான இடம், வீடுகள் நிறைஞ்ச ஏரியா. இடம் வந்து 15.5 சென்ட் இருக்குது, பார்த்துடுங்க. சுற்றி காம்பவுண்டு கட்டியிருக்கு. இதுதான் நம்ம இடம். இடத்துக்கு ரெண்டு சைடோடு ரோடு கிடக்குது. போர் இருக்கா? ஒரு ரோடு இதுதான். கண்டத்துக்கு ரெண்டு சைடோடையும் ரோட்டு பாதை வசதி இருக்குது. போஸ்ட் எல்லாம் பக்கத்துலேயே நிற்கிது. வீடுகள் நிறைஞ்ச ஏரியா பாருங்கள். 15.5 சென்ட் கிடக்குது. அவங்க வந்து சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா வச்சு கேட்காவ. நேரே வந்து பேசுனா கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. தேவை உள்ளவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.